வீடே மணக்க மணக்க வஞ்சர மீன் வறுவலை நல்லா டேஸ்டியாக நல்லா ருசியாக எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு கிலோ வஞ்சர மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். வச்சதுக்கு அப்புறம் மசாலா ரெடி பண்ணிப்போம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனும், மிளகு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன் ஒரு கால் டீஸ்பூனும், அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூனும், மல்லித்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும் மிளகாய் தூளை விட, அதனால் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் மல்லித்தூளையும், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கல்லுப்பு நான் எடுத்திருக்கேன், கல்லுப்பையும் நம்ம அதோட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெயை நான் ஊற்றிக்கிறேன். அதில் எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரணும். அதுக்காக நல்லா பூண்டு எல்லாம் ஒன்றா சேரணுங்கிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அதை மீனில் நல்லா அப்ளை பண்ணுறோம். முன்னாடி பின்னாடி நல்லா கேப் இல்லாமல் எல்லாத்தையும் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம கல்லை எடுத்து வச்சுக்கிறோம். தோசைக்கல்லை எடுத்துட்டு அதில் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி ஊற்றுறோம். ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சாறு கருவேப்பிள்ளை வச்சுக்கிறோம். என்னத்துக்கு கருவேப்பிலை வைக்கிறோன்னா நல்லா மணமாகவும் இருக்கும் கருவேப்பிள்ளையோட ஸ்மெல்லு. ரெண்டாவது ப்ளஸ் என்னன்னா அந்த கல்லில் வந்து ஒட்டாது, அந்த மீனோட மசாலாவும் மீனோட தோலும் வந்து ஒட்டாமல் நல்லா அந்த கருவேப்பிலை மேலேயே இருக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு அந்த மீனை பிரட்டி பிரட்டி விடணும். இது எவ்வளோ நேரம் அந்த மாதிரி விடணும்னா ஒரு இருபத்துலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம பிரட்டி விடணும். அந்த மீனை விடுறதுக்கு முன்னாடி தீயை வந்து கம்மியாக வச்சுங்க. அப்போ தான் மீன் வந்து நல்லா வெந்து வரும், நல்லா மசாலாலாம் நல்லா உடையாமல் இருக்கும், மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லாம் நல்லா ஏறி. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நமக்கு இதை பார்த்தீங்களா, இப்போ அருமையான நல்லா fry ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டோம். அருமையான மீன் fry ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னான்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நண்பர்களே.